தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். அடி பாடி என் செவத்த புள்ள, ரொம்ப நாளாக நினைச்சேன் புள்ள, நீ கண்ணால் பேசி அழைச்சா நானும் கையால் உன்னை அணைச்சேன். நீ என்னான்னு கூப்பிட்டு கண்ணால் வாப்பிட்ட அண்ணால அணைச்சி கடி. அடி வாடி அடி வாடி என் செவத்த புள்ள, ரொம்ப நாளாக நினைச்சேன் புள்ள. அடி நடைய நட நடந்து நீ நானும் உனக்கவல்லே, நடைய நட நடந்து நீ நாகரிகம் படித்தவளே, தெல்லிய கடைஞ்சவளே, உன்னை நானும் தேடி நானும் வந்தேன் நடி. அன்றோடு இன்றோடு தான் நீ அவசரமாக புறப்பட்டே, அல்லாம கில்லாம தானானும் துயர்ந்து வாரே. அடி பாடி என் ஜபத்த புள்ள, ரொம்ப நாளாக நினைச்சேன் புள்ள. நான் தப்பாக எண்ணாத வம்மாக எண்ணாத கண்ணாக நினைச்ச நடி, என் கருங்கிளிய கண்ணால நினைச்ச நடி. உன்னை எண்ணாத நாள் இல்லை, பஞ்சாத பாடில்ல, பாட்டாக பாடி வரண்டி, உன்னை பாட்டாக பாடி வரண்டி. நீ பக்கத்தில் வந்தாலும் பக்கத்தில் போனாலும் நீ எட்டித்தான் போனாலும் எங்கே இருந்தாலும் என் நினப்பு உன் மேலே தான். அடி வாடி என் செபத்த புள்ள, ரொம்ப நாளாக நினைச்சேன் புள்ள. அடி வாட்டி வாட்டி என் வாட்டி என் செபத்த புள்ள, உன்னை ரொம்ப நாளாக நினைச்சேன் புள்ள.